சிவகாசியோட மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல். ஹைட்ரா ஃபேஷியல் வந்து ஜஸ்ட் 2000க்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹைட்ரா ஃபேஷியலுக்குரிய அந்த க்ரீம்ஸு, அந்த சிரம், அந்த மெட்டீரியல்ஸ் வச்சு பண்ணுறோம். ஸோ அதர் ஃபேஷியல் எதுனாலும் எனக்கு ஹைட்ரா மிஷின் வச்சு பண்ணணுங்கிறவங்களுக்கு ஜஸ்ட் 1500இல் ஹைட்ரா மிஷின் வச்சு நம்ம ஃபேஷியல் பண்ணி விட்றோம். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஸோ ஃபேஷியல் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து வாழ்நாளில் ஒரு நாளாவது ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப குறைவான கட்டணத்தில் கொண்டு வந்திருக்கோம். உடனடியாக வாங்க ஸ்லிம் சிவகாசிக்கு. எங்கே இருக்குது? திருத்தங்கல் கலைமகள் பள்ளிக்கூடத்துக்கு அருகில் எஸ்என்ஜி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஸ்லிம் சிவகாசி இருக்குது. உடனடியாக உங்களது ஹைட்ரா ஃபேஷியலை புக் பண்ணுங்கள். எடுங்க, ஃபோன் நம்பரை டயல் பண்ணுங்கள். Phone number 8940265767. நன்றி. Thank you so much.